வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் ஆனந்தபுரம் அருள்மிகு ஸ்ரீ உய்காடு சுடலை மாடசுவாமி மற்றும் பரிவார தேவதைகள் ஆலய சாட்டபந்தனம் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஏழு மணிக்கு மேல் மகா கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி ஹோமம், பூர்ணாகுதி தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை ஐந்து மணிக்கு மேல் வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, மாலை ஆறு மணிக்கு மேல் வேத பாராயணம், திருமுறை பாராயணம், பூர்ணாகுதி தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு எட்டு மணிக்கு மேல் எந்திர ஸ்தாபனம், ரத்தின விநியாசம் நடைபெற்றது. பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஏழு மணிக்கு மேல் தீபாராதனை, கடம் புறப்படுதல், காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் அருள்மிகு பேச்சியம்மன், அருள்மிகு ஈஸ்வரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ உய்காட்டு சுடலை மாடசுவாமி, அருள்மிகு குழிப்பேச்சியம்மன், அருள்மிகு ஸ்ரீ முண்டசுவாமி ஆகிய பரிவார தேவதைகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மதியம் பன்னிரண்டு மணிக்கு அன்னப்படைப்பு, அலங்கார தீபாராதனை, சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தச்சநல்லூர் ஆனந்தபுரம் தெய்வத்திரு முன்னாள் post master S Balaiah, P Ramalakshmi குடும்பத்தார்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
உமாசன மகாதேவேभ्यं निवेदयामि।
பலிப்பிரதாய
பலிப்பிரதாய.
யஜ்ஞமயஜந்த தேவா
ஓம் சதாங்கம் மங்களம் வேதம் சுகந்தம் மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் லோகோயம் பிரதிகித்யதா.
ஆக்னேயம் சர்வதேவா. ஓம் சுமுகாய நமஹ.
ஓம் ஏகதந்தாய நமஹ.
ஓம் கபிலாய நமஹ.
ஓம் கஜகர்ணகாய நமஹ.
ஓம் லம்போதராய நமஹ.
மகாராஜாய நமः.
ஓம் சோபாமஷ்பம் வேத.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாபான் புஷ்பான்.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
ய ஏவம் வேத
யோ வாமாயதனம் வேத சம்வத்சரோ வா அபாமாயதனா யஸ் சம்வத்சரஸ்யாயதனம் வேத சோபாமாயதனம் வேத யோ வவை சம்வத்சரஸ்யாயதனா
ஆயதவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் ते सर्वसिद्धि सर्वमेव देवानाप्नोति सर्वं जयति। भूतिपादौ पुनः प्रोक्तौ वेदान्ते प्रतिष्ठितः तस्य प्रकृतिः तस्य ब्रह्मणस्य मयेश्वरः।
சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து, சன்மங்களாணி சந்து. வை உய்காட்டு மாடசாமி அம்பிகாய பாதார்ப்பண அஸ்து.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.